பேசாத.
நீங்கள் சால்வை போட்டது ஒன்று, இப்போ பிரசுரம் கொடுக்குறது. ஹலோ, விக்ரம் போட்டதான் நான் போடுறேன்.
ஜீரணம் இல்லையா? அப்படியே ஊர் ஊர் வழியே போயிடலாம்.
நோட்டீஸ் நோட்டீஸ்
ஜெய் ஜெய்.
தெரிஞ்சு கேட்டுக்கிறதான்.
நோட்டீஸ்.
வாங்க.
எது கொடுக்குறாங்கன்னா உழவு. இப்ப நம்மலாம் யார் விவசாயி தானே? ஆமா, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு கேட்டு மாநாடு நடத்துறாங்க. மருத்துவர் ஐயா சென்னையாவும் அண்ணா வன்னியர் சங்க தலைவர் அதுக்கு அழைப்பு விடுக்க வந்திருக்கிறாங்க. திருவண்ணாமலையில இருபத்தி ஒன்னாம் தேதி எல்லா மகளிரும் பச்சை துண்டு போட்டுட்டு வரணும்.
தலைவர் எங்க பாருங்க.
அமைதியா இருங்க.
குழுமியிருக்கின்ற சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வன்னியர் சங்க தலைவர் என்ற முறையில் என் வணக்கத்தை வருகிற இருபத்தி ஒன்னாம் தேதி அன்று
ஜெயக்குமார்ண்ணா.
விவசாயிகளுடைய கோரிக்கை மாநாடு திருவண்ணாமலையிலே நடைபெறுகிறது. இதை ஏன் இங்கு நாம் நடத்துகிறோம் என்றால், இந்த திருவண்ணாமலை தான் காவிரியிலிருந்து நீர் வருகின்ற விவசாயம் செய்கின்ற பகுதியிலே இருக்கிற தஞ்சை மாவட்டத்தை போல இந்த பகுதியிலே கிணற்று தண்ணீரை மட்டும் நம்பி பாசனம் செய்கின்ற ஒரு பரப்பளவு கொண்ட பகுதி. மொத்தம் இந்த நாட்டில் இருக்கிற இருபத்தி ஒன்பது லட்சம் ஹெக்டேர் நிலங்களில் நாம் நெல் சாகுபடி செய்கிறோம். இந்த நெல்லையெல்லாம் ஒன்று சேர்த்து நாம் நல்ல விலைக்கு விற்போமேயானால் நம் நாட்டின் கடனையே தீர்த்து விடலாம்.
முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு போய்
உங்ககிட்ட தானே வச்சுட்டு வந்தேன் வயர் பையன்.
முதலீடு செய்ய வாருங்கள் என்று கோரிக்கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கம்முத்தான் இருங்களேன்.
இது உழவர் நாடு, தமிழ்நாடு உழவர் நாடு. அந்த உழவர் நாட்டின் பெருங்குடிகள் வன்னிய பெருங்குடிகள். இந்த வன்னியர்களுடைய வாழ்வாதாரம் குலத்தொழில் விவசாயம். இந்த விவசாயத்துக்கு நன்மை செய்து கொள்ளுங்கள், நாங்கள் உங்கள் கடனையெல்லாம் அடைத்து விடுகிறோம் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் நம்மை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. மழை வருகிறது, வெள்ளம் வருகிறது. அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம். இங்கே தண்ணீர் தேங்கி நிற்கவில்லையே தவிர மற்ற எல்லா கோபமாக திட்டிவிட்டு சொன்னார், நூறு கிராமங்களுக்கு மேல் பாசன வசதி பெற வேண்டும், வாழ்வு பெற வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். நீ ஒன்பது கிராமம் பாதிக்கப்படும் என்று அதுக்கு தடை விதிக்கிறாயே. இந்த ஒன்பது கிராம மக்களையும் வேறு இடத்திலே குடிபெயரவை இந்த சாத்தனூர் அணையை கட்டு என்று ஆணையிட்டார். இந்த நாட்டிலே மொத்தம் பதினாலு அணைகள் இருக்கின்றன. அதிலே பன்னிரண்டு அணைகள் காமராஜர் காலத்திலே கட்டியது, இரண்டு அணைகள் வெள்ளைக்காரன் காலத்திலே கட்டியது. அதற்கு பிறகு இன்று வரை அணையே கட்டவில்லை. ஆனால் ஆட்சியாளர்கள் இந்த வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் தொழிற்சாலைகளாக இருக்கின்ற பகுதிகளிலே நம்முடைய பிள்ளைகளை வேலைக்கு போக சொல்லுகிறார்கள். ஆனால் வேலைக்கு போனால் அவனுக்கு கிடைக்கிற சம்பளம் பதினேழு ரூபாய், பதினெட்டு ரூபாய். நடத்த வேண்டுமானால் முப்பதினாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது.
என்னன்னு கேட்டால் தான் தெரியும்.
முப்பதினாயிரம் ரூபாய் இல்லைன்னா உங்க பிள்ளைங்க முப்பதினாயிரம் ரூபாய் சம்பாதிக்க தெரியலன்னா அவனுக்கு கல்யாணம் ஆகுமா? இவனுக்கு கல்யாணம் ஆகல, இவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம்னு நீங்க சொல்ல. ஆனா அந்த பொண்ணே சொல்லுது, இவன் என்ன சம்பாதிக்கிறான், இவனுக்கு போய் என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையை மாற்ற வேண்டுமா வேண்டாமா? இங்கே இருக்கிற மற்ற ஜாதியினருக்கு இந்த நிலை இல்லை. அவர்களெல்லாம் லட்சம் லட்சமாக சம்பாதிக்கிறார்கள்.
அவர்கள் போவதற்கு சாலைகளை பெரிதாக போட்டு, வளைச்சி வளைச்சி சாலையை போட்டு, மாடி சாலைகள் எல்லாம் போட்டு எல்லாவற்றையும் செய்கிற அரசாங்கம் இந்த மண்ணை நம்பி வாழுகிற நம்மை போன்ற ஜீவன்களுக்கு ஒரு வாழ்வு தர வேண்டாமா? சுதந்திரம் பெற்ற போது காந்தியடிகள் சொன்னார், இந்த மண் பொன் விளையும் பூமி. இந்த பொன் விளையும் பூமி என்பதால் தான் இங்கே இங்கிலீஷ்காரர்கள் வருகிறார்கள், இஸ்லாமியர்கள் வருகிறார்கள். இப்ப பொன் விளையுதா? இப்ப நெல் விளையுதா? வெள்ளத்துல போடுது. கரும்பு விளையுது, அதுக்கு காசு கிடைக்கல. இப்படி ஒரு பரிதாபகரமான ஆட்சியில இருக்கிற மந்திரிங்க கிட்ட சொன்னா என்ன சொல்லுவான்? இதுக்கு சரியான பதில் சொல்ல அவனுக்கு தெரியல. அதனால்தான் நம்மிடத்துல நம்முடைய குடும்பத்திலேருந்து ஒரு பையன் இந்த நாட்டை ஆளணும்னு நாம் சொல்றோம். அதுக்கு ஏற்ற பையனா, படித்த பையனா, அதுக்கான அறிவுள்ள பையனா டாக்டர் தன் மகனை வளர்த்து வச்சிருக்கிறார். டாக்டர் அன்புமணி ராமதாஸை வளர்த்து வைத்திருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சராக வந்தால்தான் இந்த சிக்கலை எல்லாம் தீர்க்க முடியும். வேற யாரும் இந்த சிக்கலை தீர்க்க முடியாது. இந்த நாட்டின் கடனை அடைக்க முடியாது. நம் மக்களுக்கெல்லாம் வயிறாக சாப்பிடுகின்ற ஒரு வசதி கிடைக்காது. அதற்காகத்தான் நம்முடைய உரிமை கேட்பு மாநாடாக இந்த மாநாட்டை வைத்திருக்கிறோம். விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பொருட்களுக்கு விவசாயிகளே விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். ஒரு பெட்டி கடை வச்சிருக்கிறவன் அங்க இருக்கிற மல்லாவட்ட கூட அவன் விலை நிர்ணயம் பண்றான். ஆனா நம்ம நெல்லுக்கு விலையை யார் நிர்ணயம் பண்றான்? அரசாங்கம். கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வரணும்னு நீங்க சொல்லுவீங்க. அந்த மாதிரி விவசாயி உற்பத்தி பண்ற பொருளுக்கெல்லாம் அதிக இதை மாற்றணுங்கிறதுக்காக தான் இந்த மாநாடு. நம்முடைய அன்புமணியை முதல்வராக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கெல்லாம் இருக்கா? எல்லாருக்கும் இருக்கு. இருக்கா? அந்த எண்ணம் இருந்தா அத்தனை பேரும் அங்க வரணும். அத்தனை பேரும் அங்க வரணும்.
நீங்க காட்டுங்களா?
அங்க வந்து எங்களுடைய குறை தீர வேண்டும், எங்களுக்கான ஆட்சி அமைய வேண்டும் என்று கோரிக்கை வைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் வருகை தர வேண்டும், தவறாமல் வருகை தர வேண்டும். பக்கத்தில் இருக்கிற கிராமங்களில் இருக்கிற தெரிந்தவர்களையும் அழைத்து வர வேண்டும். அழைத்து வந்து நம்முடைய டாக்டர் ஐயா அவர்கள் முன்னிலையிலும் டாக்டர் அன்புமணி அவர்கள் முன்னிலையிலும் நாங்கள் எல்லாம் ஆட்சி மாற்றத்திற்கு தயாராகிவிட்டோம் என்று நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் தயாராக வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் ஒரு முறை அழைத்து நான் விடைபெறுகிறேன்.
அக்ரிண்ணா அக்ரிண்ணா வேணாம் அக்ரிண்ணா இவர் பேர் கிருஷ்ணமூர்த்தியில, அதனால அக்ரின்னு வச்சுட்டாங்க. அக்ரி கிருஷ்ணமூர்த்தியா?
இல்ல, அவங்க பையனும்
அக்ரி படிக்கிறாரியா? பாலு, நீ எடுத்துக்கவா. ஆமா, நல்லா ஆக்டிவா மீட்டிங்ல பேசுவாங்க. புது புது சங்கம் சொல்லி ஊர் பேரு. நல்லா அருமையா தம்பி ஐடி தான் படிச்சிருக்காரு.
நானா தினமலரோட பேசாதீ. நல்லா நீங்கள் சால்வ் போட்டது ஒன்று, இப்போ ப்ரெஷர் கொடுக்குறது. ஹலோ, விக்ரம் போடுறதா நான் போடுறேன். கம்முன்னு இரு, நீ எங்கரா எங்க? சரி சரி. ஆ, நீங்கள் யாரா இருக்கிறீங்க? சரி.
லாக்கில் தான் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் முன்ன போய் நிற்குங்க.
யாரோ வராங்க. ஆமா, அதான் நிக்கிறாங்க.
இல்லையா? இங்கேயே ஊர் ஊர் வழியே போயிடலாம்.
நோட்டீஸ் நோட்டீஸ்
ஜெய் ஜெய்.